Okay, hello friends, welcome back to master plan TNPSC. இந்த வீடியோவில் நம்ம கண்டினியூவேஷன் பார்க்க போகிறோம். பார்ட் 2 12th standard 1வது இயல் 2வது இயலில் இருக்கிற முக்கியமான வினாக்கள் தான். சரிங்களா? ஆல்ரெடி 75 வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் 76லேருந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, 76 உத்தம சோழன் எழுதிய புதினங்கள் எவை? ஆன்சர் தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். இதெல்லாம் வந்து உத்தம சோழன் எழுதிய புதினங்கள். அடுத்ததா 77 மாமேயல் மரப்ப மந்தி கூற பறவை படிவன வீழ கறவை கன்றுகோள் ஒளிய இவ்வாறு இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நெடுநல் வாடை. சரிங்களா? அடுத்ததா 78வது கொஸ்டின், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவாக உள்ளது எது அப்படின்னா நல்வாடை. சரியா? நல்வாடை ஒன்லி தான். நெடுநல்வாடையில 2 பிரிவு இருக்கு, அதுல ஒண்ணு நல்வாடை. சரிங்களா? அடுத்ததா 79வது கொஸ்டின், மயூரம் வேதநாயகம் இயற்றிய நூல்கள் எவை? மாயூரம் வேதநாயகம் இயற்றிய நூல்கள் வந்து பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வசமய கீர்த்தனை, சுகுண சுந்தரி. இதெல்லாம் வந்து மாயூரம் வேதநாயகம் இயற்றிய புதினங்கள். சரியா? ரெண்டுமே ஒண்ணுதான், சர்வ சமய கீர்த்தனை. அடுத்ததா 80வது கொஸ்டின், பசுமை குடில் வாயுக்கள் எனப்படுபவை எவை அப்படின்னா carbon dioxide, methane, nitrous oxide, ozone. இதில் ஓசோன், நீர்வாயு, இதெல்லாம் வந்து பசுமை குடில் வாயுக்கள். அடுத்ததா 81வது கொஸ்டின், புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கல் என்று கூறியவர் யார்? இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்னா இங்கிலாந்தை சார்ந்த டேவிட் கிங். இவர் தான் வந்து புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கல் என்று கூறியிருக்காரு. ஓகே, அடுத்ததான் 82வது கொஸ்டின், மழைக்காலங்களில் சூரியனின் திடீர் பயணம் காய்கிறது, நனைந்திருந்த வெளிச்சம் நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது என்றவாறு இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். ஸோ மழைக்காலம், மழைன்னு வந்தாலே கோடை, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா பிறகு ஒரு நாள் கோடை, அதாவது இன்னொரு நாள் கோடை வரட்டும். மழை வந்தால் நமக்கு வந்து ரொம்ப மழை பெஞ்சதுன்னா கோடை வரணும்னு நினைப்போம். இதே கோடையாக இருந்துச்சுன்னா மழை பெய்யணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததா பெர்சிவல் பாதிரியாரின் விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்க உதவி புரிந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். ஆன்சர் வந்து ஆறுமுக நாவலர் தான் வந்து பெர்சிவல் பாதிரியாரின் விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்க உதவி புரிந்தவர். அடுத்ததான் 84வது கொஸ்டின், நெல்லூர் அரிசி எனும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் அகிலன் அப்படின்றவர் தான் நெல்லூர் அரிசி எனும் நூலை எழுதியிருக்கார். அடுத்தா 85வது கொஸ்டின், ஆறுமுக நாவலர் பதிப்பித்த நூல்கள் எவை? ஆறுமுக நாவலர் பதிப்பித்த நூல்கள் எவை அப்படின்னா திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் வித்தியுரை. இந்த நூல்கள்லாம் வந்து பதிப்பிச்சிருக்காரு. சரிங்களா? ஓகே. அடுத்ததா 86வது கொஸ்டின், வம்சமணி தீபிகை எனும் நூலை 1879 வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் வந்து கவி கேசரி சாமி தீட்சிதர். சரியா? ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வம்சமணி தீபிகை, சாமிக்கு வந்து தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. அடுத்ததா 87வது கொஸ்டின், கிடை எனும் தமது குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்களை சொல்லி அழைத்தவர் யார் அப்படின்னா கி. ராஜநாராயணன். இவர் தான் வந்து கிடை அப்படின்ற குறுநாவலை இயற்றியிருக்கார். சரிங்களா? அடுத்ததா 88வது கொஸ்டின், உத்தம சோழன் எழுதிய சிறுகதை நூல்கள் எவை? உத்தம சோழன் அப்படின்ற கவிஞர் வந்து மனித தீவுகள், குருவி மறைந்த வீடு இதெல்லாம் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ ஒரு தீவுன்னு இருந்தாலே குருவி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து சோழன் கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்ததா 1805 முதல் 1861 வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார், எந்த தலைப்பில் எழுதினார் அப்படின்னா ஆன்சர் வந்து மாயூரம் வேதநாயகம் தான் வந்து இந்த காலகட்டத்தில் நடந்த நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. அதுதான் இங்கிலீஷ்ல இருந்திருக்கும், அதை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. எந்த தலைப்புல அப்படின்னா சித்தாந்த சாங்கிகம் அப்படின்ற தலைப்புல மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்ததா 90வது கொஸ்டின், இலக்கண உலகின் புதிய பார்வை எனும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் டாக்டர் பொற்கோ அப்படின்றதுதான் இலக்கண உலகின் புதிய பார்வை எனும் நூலை எழுதியிருக்காரு. அடுத்ததா 91வது கொஸ்டின், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா ஆன்சர் வந்து நன்னூல். ஸோ பழையன கழிதல் புதியன புகுறது நல்ல விஷயம் தானே, அதனால நன்னூல்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா உலகில் எத்தனை விழுக்காடு மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையோடு வாழ்கின்றனர்? ஆன்சர் 40 விழுக்காடு மக்கள் வந்து தண்ணீர் பற்றாக்குறையோடு தான் வாழ்றாங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்ததா தலைவனை பிரிந்த தலைவுக்கு துன்ப முகுதியால் இருப்பதன் பெயர் என்ன அப்படின்னா நெடுவாடை. ஸோ ஒன்று வந்து நல்வாடை, இன்னொன்று வந்து நெடுவாடை. சரிங்களா? ஓகே. அடுத்தது தமது இல்லத்தில் அச்சுக்கூடம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர் அவங்க தான். சரியா? அடுத்தது 95வது கொஸ்டின், சங்கீதம், சிற்பம், எந்திர நூல், பூமி நூல், வனநூல், இயற்கை நூலின் 1000 கிளைகள் இவை தமிழ்நாட்டிலே மலிந்திடுக என்று முழங்குக என்ற வரியை நமக்கு கடிதமாக தந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். சரியா? பாரதியார் தான் வந்து இந்த மாதிரி வந்து நெல்லையப்பருக்கு எழுதியிருப்பார். அடுத்ததா 96வது கொஸ்டின், வையகம் பனிப்ப வல்லேர் வளையி பொய்யா வானம் புதுப்பயல் பொழிந்தன என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நெடுநல் வாடை. ஓகேவா? வையகம் பனிப்ப, பனின்னு வந்திருக்கு, பனி வந்தா வாடை அடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். புதுப்பெயல் அப்படின்னா புதுமலை. சரிங்களா? ஓகே. அடுத்ததா 97வது கொஸ்டின், மாயூரம் வேதநாயகம் யாரிடம் நட்பு பாராட்டி இருந்தார்? இதற்கான ஆன்சர் மாயூரம் வேதநாயகம் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், அதுக்கப்புறம் சுப்பிரமணிய தேசிகர், இவங்க எல்லார்கிட்டையும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தார். அடுத்ததா செங்குத்தாய் இறங்கிய மலையை இதயத்தினுள் வழியை விட்டு விட்டு கொண்டிருக்கிறேன், வழியை விட்டு கொண்டிருக்கிறேன் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பிறகொரு நாள் கோடை. ஸோ இந்த மலைன்னு வந்துருச்சுன்னா கோடை அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்ததா 99வது கொஸ்டின், ஐயப்ப மாதவனின் கவிதை நூல்கள் எவை? ஐயப்ப மாதவனோட கவிதை நூல்கள் என்ன அப்படின்னா மழைக்கு பிறகும் மழை, நாளென்பது வேறொருவன், நீர்வழி. இதெல்லாம் வந்து ஐயப்ப மாதவனோட கவிதைகள். அடுத்ததா உலக புவி நாள் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ஏப்ரல் 22. இதே மார்ச் 22 அப்படின்னா உலக நீர் தினம், அதாவது வாட்டர் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா 101வது கொஸ்டின் வந்து மக்கள் அனைவரும் மொழிக்கு ஆசிரியராகவும் உள்ளனர், மாணவராகவும் உள்ளனர் என்ற வரியை கூறியவர் யார் அப்படின்னா மு. வரதராசனார். சரிங்களா? அடுத்ததா 102வது கொஸ்டின், சமூக காடுகள் வளர்ப்பு திட்டத்தின் மூலம் பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா ஆன்சர் வந்து வங்காரி மத்தாய். இவர் தான் வந்து சமூக காடுகள் வளர்ப்பு திட்டத்தின் மூலம் பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். அடுத்ததான் 103வது கொஸ்டின், உத்தம சோழனின் இயற்பெயர் என்ன? உத்தம சோழன் அப்படின்ற கவிஞரோட இயற்பெயர் என்னன்னா செல்வராஜ்.
அடுத்ததா வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஓகே, அடுத்து தண்டி அலங்கார நூலில் உள்ள பிரிவுகள் எத்தனை? தண்டி அலங்காரத்துல 3 பிரிவுகள் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருப்போம். அது பொதுவியல், பொருளதிகாரம், பொருளணியியல், சொல்லணியியல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா பிற இலக்கணத்தோடு அணி இலக்கணத்தை கூறும் நூல்கள் எவை? ஆன்சர் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இந்த நூல்கள்லாம் பிற இலக்கணத்தோடு அணி இலக்கணத்தையும் கூறும். பட் அணி இலக்கணத்தை மட்டும் கூறுறது வந்து தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவை நாளந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வரும். அடுத்ததா ஓங்கிலிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி ஏங்கொழி ஞாலத்து இருளகற்றும் அங்கவற்றுள். ஸோ இந்த மாதிரி எந்த நூலில் எந்த அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பொருள் வேற்றுமை அணி. நூல்னு பார்த்தா தண்டி அலங்காரத்துல இருக்கு. சரியா? கூதிர் பருவம் எந்த மாதத்தில் காணப்படும் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை மாதத்துல தான் வந்து கூதிர் பருவம் இருக்கு. இதுல இருக்க இந்த வரிகள்ல இருக்க இந்த மேல இருக்க ஓங்கிலிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி இந்த வரிகள் இருக்க பாவகை வந்து நேரசை. அடுத்ததான் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்கும் பேரை கொண்ட நூல் எது அப்படின்னா நெடுநல்வாடை. ஓகேவா? ஒன்று வந்து நல்வாடை, அதுக்கப்புறம் நெடுவாடை. அடுத்ததான் 110வது கொஸ்டின், வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை இடிக்குது என்ற வரியை பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்ததான் 111வது கொஸ்டின், தமிழின் முதல் நாவல் எது அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம் தான் வந்து தமிழின் முதல் நாவல். இதே வந்து தமிழின் முதல் அகராதி எதுன்னு அப்படின்னா சதுர அகராதி, வீரமாமுனிவர் இயற்றியது. சரிங்களா? அடுத்ததான் 112வது கொஸ்டின், இயற்கையின் சுழற்சியை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா இயற்கை சமநிலை என்று அழைக்கிறோம். அடுத்ததான் 113வது கொஸ்டின், காட்டு வாத்து எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி அவர்கள் தான் காட்டு வாத்து எனும் நூலை எழுதியிருக்காங்க. அடுத்ததான் 114வது கொஸ்டின், சப்ஸ்கிரிப்ஷன் கலைச்சொல் என்ன அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா உறுப்பினர் கட்டணம் என்று பொருள். அடுத்ததான் 115வது கொஸ்டின், எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா வம்சமணி தீபிகை அப்படின்ற நூல் தான் வந்து எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாற்றை பற்றி கூறுகிறது. அடுத்ததான் 116வது கொஸ்டின், பலவிதமான குற்றங்களை உடைய வம்சமணி தீபிகை எனும் நூலை நல்ல தமிழ்நடையில் திருத்தி வெளியிட விரும்பியவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். அடுத்த 117வது கொஸ்டின், கண்ணையான் அம்மொழி கற்க துணிந்தனன் என்ற வரியை பாரதியார் யாருக்கு கடிதமாக எழுதினார் அப்படின்னா எட்டயபுர ஜமீனுக்கு எழுதியிருப்பாங்க. சரிங்களா?
முதல் கல் என்ற சிறுகதையை எழுதியவர் உத்தம சோழன். சோழன் சோழன் அப்படின்றவர் தான் இப்போ வந்து ராஜராஜ சோழன். அந்த மாதிரி சோழர்கள் தான் வந்து முத முதல்ல கல் எடுத்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பசுமை வளாக இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1977ஆம் ஆண்டு தான் பசுமை வளாக இயக்கம் தொடங்கப்பட்டது. அடுத்ததான் 120 ஆயுத எழுத்து சொல்லின் எங்கு வரும் அப்படின்னா இடையில் மட்டும்தான் வரும். சரிங்களா? முதல்லலாம் வராது, லாஸ்ட்டு வராது, இடையில் மட்டும்தான் வரும். போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா கூதிர் பாசறை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், புதுப்பெயல் ஆர்கலி கொடுங்கோல் புலம்பு கன்னி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கூறுக. புதுப்பெயல் அப்படின்னா புதுமலை, ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல், புலம்பு அப்படின்னா நம்ம வந்து தனிமையில புலம்புறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலைக்கு பேரு கன்னின்னு அர்த்தம். அடுத்ததான் முதல் கல் எனும் சிறுகதை எந்த தொகுப்பில் உள்ளது அப்படின்னா தஞ்சை சிறுகதைகள். ஸோ அப்போ நீங்க வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், முதல் கல் அப்படின்றது சோழன், உத்தம சோழன் எழுதியிருப்பாரு. அது வந்து எந்த தொகுப்புல இருக்குன்னா தஞ்சை சிறுகதைகள். அப்ப தஞ்சாவூரையும் இதையும் வந்து ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்ததா வங்காரி மாத்தாய் வகித்த பதவி எது அப்படின்னா கென்ய நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் அமைச்சர். இந்த ரெண்டு பதவிகளை வகிச்சிருக்காரு. சரிங்களா? வங்காரி மாத்தாய். எட்டு திசையும் இடி மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா என்ற வரியை பாடியவர் யாருன்னா பாரதியார் தான் வந்து பாடியிருப்பார். சரிங்களா? தம்பி அப்படின்னாலே நெல்லையப்பருக்கு எழுதியிருக்காரு. அடுத்தது எப்போதும் ஏற்படும் பிழைகள் எவை அப்படின்னா நம்ம நார்மலா எழுதும்போது எழுத்து பிழை வரும், சொற்றொடர் பிழை, சொற்பொருள் பிழை, பொதுவான பிழைகள் வந்து ஏற்படும். அடுத்ததான் 127வது கொஸ்டின், மக்கள் என்று சூட்டப்படுவோர் உயர்திணை அல்லாதவராக பிற அக்ரிணை என்று கூறும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அதாவது மக்கள் வந்து தான் உயர்திணை, மற்ற எல்லாமே பிற அப்படின்னா மற்ற எல்லா பொருட்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே அக்ரிணை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஒரு மொழியில் அடிப்படை அறிவு என்பது அந்த மொழியில் உள்ள எழுத்துக்களையும் சொற்களையும் அவற்றின் பெருமைகளையும் வாக்கிய அமைப்புகளையும் தெரிந்திருப்பதே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தமிழ் கடை, அதாவது தமிழ்நடை கையேடு அப்படின்ற நூலில் தான் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்ததான் 129வது கொஸ்டின், பத்துப்பாட்டு ஆராய்ச்சி எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மா ராசமாணிக்கனார். இவர் தான் வந்து பத்துப்பாட்டு ஆராய்ச்சி எனும் நூலை எழுதியிருக்காரு. அடுத்ததா இந்த வேர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கலைச்சொல் பார்ப்போம். பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை, ட்ரெயின் ட்ராக் அப்படின்னா இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் அப்படின்னா தொடர்வண்டி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா பயணச்சீட்டு ஆய்வர்.
அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா பரளி சு நெல்லையப்பர். இவர் தான் வந்து பதிப்பிச்சிருப்பாரு. சரிங்களா? அடுத்ததா பரளி சு நெல்லையப்பர் எழுதிய கவிதைகள் எவை அப்படின்னா நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி அப்படின்ற 3 நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது இல்லாம எதை எழுதியிருப்பாரு அப்படின்னா வஉசியின் வாழ்க்கை வரலாறு அப்படின்ற நூலையும் எழுதியிருப்பாரு. பரளி நெல்லையப்பர் பாரதியாரை விட எத்தனை ஆண்டுகள் இளையவர் அப்படின்னா 7 ஆண்டுகள் இளையவர். சரியா? அடுத்ததான் இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் எனும் பாட நூல்கள் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆறுமுக நாவலரால் உருவாக்கப்பட்டது. இவரோட காலகட்டம் வந்து 1822ல இருந்து 1879 வரைக்கும். சரிங்களா? ஆறுமுக நாவலர் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றவர் அப்படின்னா தமிழ், வடமொழி, ஆங்கிலம் இதெல்லாம் வந்து ஆறுமுக நாவலர் புலமை பெற்றவர். ஆறுமுக நாவலத்திற்கு நாவலர் என்ற பட்டம் வழங்கியவர் யார் அப்படின்னா திருவாடுதுறை ஆதீனம். இவங்க தான் வந்து நாவலர் அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருப்பாங்க. சரியா? அடுத்தது மொழியே மக்களின் அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவியாக உள்ளது என்று கூறியவர் யாருன்னா மு. வரதராசனார், மூவா. சரியா? அடுத்ததா உயர்தினை என்னார் என் மானார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அறிவல பிறவே இவ்வாறு இடம்பெற்ற நூல் வந்து தொல்காப்பியம். இந்த உயர்தினை அக்ரிணையை பத்தி சொன்னவரே தொல்காப்பியம். அந்த 10th புக்கில் கூட இருக்கும் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சுற்றுச்சூழல் கல்வி எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ப. ரவி. ஸோ சுற்றுச்சூழல் வந்து ஒரு ரவிவர்மமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வங்காரி மாத்தாய் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு என்ன அப்படின்னா 2004ஆம் ஆண்டு. இவர் வந்து சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்திருப்பாரு. அப்படியே கென்யா நாட்டுல வந்து இதுவா இருந்திருப்பாரு. சரியா? வங்காரி மாத்தாய் கென்யா நாட்டில் பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவிச்சிருக்காருங்க. சரிங்களா? அடுத்ததா ஃபிக்ஷன் என்பதன் கலைச்சொல் என்ன அப்படின்னா புனைவு. அடுத்ததா தமிழ் அழகியல் எனும் கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னா தீசு நடராஜன். இவங்க தான் வந்து தமிழ் அழகியல் எனும் கட்டுரை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், 2005ஆம் ஆண்டு மும்பையில் ஒரே நாளில் பெய்த மழையின் அளவு என்ன அப்படின்னா 994 மில்லிமீட்டர். அடுத்த 145, பெயர் சொல்லை திணை அடிப்படையில் எவ்வாறு பிரிப்பர் அப்படின்னா உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க திணை அடிப்படையில். அடுத்தது ஐக்கிய நாடுகள் அவை ரியோடி ஜெனீரோவில் காலநிலை மாற்றம் பற்றி பணித்திட்ட பேரவையை உருவாக்கிய ஆண்டு எந்த வருஷம் உருவாக்குறாங்க அப்படின்னா 1992ஆம் வருடம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கருப்பு மலர்கள் எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா நா. காமராசன் அவர்கள் தான் கருப்பு மலர்கள் எனும் நூலை எழுதியிருக்காங்க. அடுத்து மாயூரம் வேதநாயகத்தை நீயே புருஷமேரு என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண பாரதியார். இவங்க தான் வந்து மாயூரம் வேதநாயகத்தை நீயே புருஷமேரு என்று பாராட்டியிருக்காங்க. அடுத்தா புவி வெப்பம் ஆண்டிற்கு ஆண்டு உயர்ந்து கொண்டு போவது எந்த ஆண்டிற்கு பிறகு அப்படின்னா ஸோ 2001க்கு அப்புறம் வெப்பத்தோட அளவு வந்து ஆண்டிற்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே போகிறது. சரிங்களா? அடுத்ததா உலக மொழிகள் அனைத்திலும் மிகுதியாக இருப்பவை அவை அப்படின்னா பெயர் சொற்கள் தான் வந்து மிகுதியா இருக்குது. அடுத்து ஐயப்ப மாதன் இயற்றிய கவிதை குறும்படம் எது அப்படின்னா இன்று அப்படின்ற அதாவது கவிதை குறும்படத்தை இயற்றியவர் வந்து ஐயப்ப மாதவன். நெக்ஸ்ட் நெடுநல் வாடையில் உள்ள பாடல் அடிகள் எத்தனை அப்படின்னா 188 பாடல் அடிகள் இருக்கு நெடுநல் வாடையில. சரிங்களா? நெக்ஸ்ட் 153வது கொஸ்டின், இயற்கைக்கு திரும்பும் பாதை எனும் கவிதை எழுதியவர் யாருன்னா மசானா புகோகா அப்படின்றவர் தான் இயற்கைக்கு திரும்பும் பாதை என்ற கவிதையை எழுதியிருப்பாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் வானம் வசப்படும் எனும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பிரபஞ்சன். வானம் வசப்படும் எனும் நூலை எழுதியவர் பிரபஞ்சன். இயற்கைக்கு திரும்பும் பாதை எனும் நூலை எழுதியவர் மசானா புக்கோக்கா. சரி, வானம் வசப்படும் அப்படின்னா பிரபஞ்சம், பிரபஞ்சம் எல்லாத்தையும் தானே வானம் சொல்லுவோம். ஸோ அதனால நம்ம பிரபஞ்சத்து கூட வானத்தை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். சரியா? அடுத்து தாளங்கள் கொட்டி கணைக்குது வானம், எட்டி திசையும் இடிமலை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா. கொடுக்கப்பட்ட பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்ததா சிற்பி பாலசுப்ரமணியனின் உரைநடை நூல்கள் எவை அப்படின்னா இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் அப்படின்ற நூல்லாம் எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் யாருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியனின் கவிதைகள். நெக்ஸ்ட் நடைபெற்றியலும் என்றும் நவின்றொழுகும் என்ற சில சொற்களை கையாண்டுள்ள நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம் தான். நடைபெற்றியலும் நடை நவின்றொழுகும் அப்படின்ற சில சொற்களை வந்து கையாண்டுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். நெக்ஸ்ட் நீர்படு பசுங்களம் என்றவாறு இடம்பெற்றுள்ள நூல் வந்து நற்றிணை. சரிங்களா? அடுத்து அகன் ஐந்திணைகளை பேசும் நூல் எதுனா தொல்காப்பியம். சரிங்களா? அடுத்து 161வது கொஸ்டின், சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சார்ந்த கவிஞர் யாருன்னா ஐயப்ப மாதவன்.
நெக்ஸ்ட் 162, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று கூறியவர் இளங்கோவடிகள். நீரின்றி அமையாத உலகு என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து திருமுருகாற்றுப்படை எனும் நூலை இயற்றியவர் நக்கீரர். சரிங்களா? நக்கீரர் தான் நெடுநல்வாடை எழுதியிருப்பாரு. திருமுருகாற்றுப்படை எழுதினவரும் நக்கீரர் தான். அடுத்து உயிர்மை எழுத்துகளில் உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 126 எழுத்துக்கள் தான் நெடில் எழுத்துக்கள். ஓகே. அடுத்து வல்லின எழுத்துக்களில் எவை சொல்லின் முதலில் வராது அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபர. இதுல வந்து டாவும் ரா, அதாவது பெரிய ராவும் வந்து சொல்லோட முதல்ல வராது. அடுத்து மெல்லின எழுத்துக்களின் சொல்லின் முதலில் வராது வந்து 3 சுழினா 2 சுழினா, இது ரெண்டுமே வராது. அடுத்தது உயிர்மை எழுத்துக்களில் உயிர்மை குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 90 எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா 126 எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் வந்து 90. சரிங்களா? உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். இப்போ உயிரெழுத்துக்கள் அப்படின்னா நெடில் குறில் அப்படின்னு சொல்லி 2 வகைப்படும். நெக்ஸ்ட் 169வது கொஸ்டின், மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். அது அந்த மெய் எழுத்துக்கள் அப்படின்றது வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும்ல அந்த இது. ஓகேவா? நிறுத்தற் குறியீடுகளை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். இவங்க தான் வந்து நிறுத்தற் குறியீடுகளை தமிழுக்கு அறிமுகம் செய்திருக்காரு. ஓகே. அவரோட காலகட்டம் 1822ல இருந்து 1879 வரைக்கும். ஓகே, இதோட இந்த செஷன் முடியுது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் செஷன்ல வேற ஒரு டாபிக் கூட சந்திக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.